ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதத்தில் இருக்கும் பக்தரா நீங்கள்? உங்களுக்கு உடல் சோர்வு வருகிறதா? அது பல சுவாமிகளுக்கு வரும் ஒன்றுதான். ஆனால் அதை சமாளிக்க சில ரகசிய டிப்ஸ் இருக்கு. Swamiye Saranam Ayyappa. விரதத்தில் உடல் சோர்வு வருவது தவறில்லை. அது நம் உடல் தூய்மைப்படும் இயல்பான செயல்பாடுதான். அதை சமாளிக்க இங்க ஏழு டிப்ஸ் இருக்கு, கேட்டுக்கோங்க. ஒன்று, மூச்சு பயிற்சி. ரெண்டு நிமிஷம் ஆழமாக மூச்சை இழுத்து விடுங்க. அது உங்கள் உடம்ப லேசாக்கும். ரெண்டு, வெந்நீரில் காலை கழுவுறது. வெந்நீரில் காலை கழுவுனா இரத்த ஓட்டம் சீராகி சோர்வெல்லாம் ஓடி போயிடும். மூணு, சிறு அளவிலான சூடான சைவ உணவு, கஞ்சி, காய்கறி, பழம் ஆகியவற்றை சாப்பிட்டா உடம்பு எப்பயுமே லேசாக இருக்கும். நாலு, உடலில் நீர்ச்சத்து குறையாம பார்த்துக்குங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஆறுலேருந்து ஏழு தடவை தண்ணி குடிங்க. அஞ்சு, பதினஞ்சு நிமிஷம் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்க. அது உங்கள் உடம்ப ரிலாக்ஸாக வைக்கும். ஆறு, குற ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. அது உங்கள் மனசை அமைதியாக்கி உங்கள் சோர்வெல்லாம் பறக்கடிச்சிரும். ஏழு, அதிக அளவிலான அயற்சி வந்தால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. விரதத்தின் போது ரெஸ்ட் எடுக்கிறது தப்பே இல்லை. நம்ம உடலை மதிக்கிறது தான் ஐயப்பனை மதிக்கிற மாதிரி. விரதத்தில் சோர்வு வந்தால் அது நம்மளை நிறுத்த வரல, புனித பயணத்திற்கு நம்மளை தயார்படுத்த தான் வருதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. Swamiye Saranam Ayyappa. மறக்காமல் மாலை போட்டிருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.